மக்கள் அனைவருக்கும் வணக்கம். 2024 பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் வந்து வெளியாகி அனைத்து ஊடகங்களும் பரபரப்பாக பேசப்பட்டுருக்கு. அடுத்த பிரதமர் யார் என்ற பல கேள்விகள் பல கோணங்களை பார்க்கப்படுது. ஆனால் நம்ம மாவட்டங்களில் எவ்வளவு ஓட்டுகள் வாங்கினாங்கன்றதை நம்ம பார்த்துட்ருக்கோம். தூத்துக்குடி மாவட்டத்தை இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்து நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் பார்க்க போகிறோம். திருநெல்வேலி மாவட்டத்தில் மொத்தம் வந்து கட்சி சார்பாகவும் சரி சுயேட்சையாக சேர்ந்து மொத்தம் அந்த தேர்தலில் வந்து போட்டியிட்டவங்க வந்து 23 வேட்பாளர்கள். அந்த 23 வேட்பாளர்களும் பெற்ற வாக்குகள் என்னன்றதை நம்ம இந்த வீடியோ மூலம் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். காங்கிரஸ் கட்சி சார்பாக போட்டியிட்டு இந்த தொகுதியில் வெற்றி பெற்ற ராபர்ட் புரூட்ஸ் வந்து 5,22,296 வாக்குகள் வந்து பெற்றிருக்காரு. பாரதிய ஜனதா கட்சி சார்பில் போட்டியிட்ட nainar nagendran வந்து 3,36,676 வாக்குகள் வந்து பெற்றிருக்காரு. 1,65,520 வாக்குகள் வித்தியாசத்தில் வந்து இவர் வந்து காங்கிரஸ் கட்சி வேட்பாளர்களிடையே தோல்வி அடைஞ்சிருக்காரு. அதிமுக கட்சி சார்பில் போட்டியிட்ட ஜான்சி ராணி வந்து 89,601 வாக்குகள் வந்து பெற்றிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிட்ட சத்யா அவர்கள் 87,686 வாக்குகள் பெற்றிருக்காங்க. சுயேட்சையாக போட்டியிட்ட பொட்டல் சுந்தர் முனீஸ்வரன் 19,852 வாக்குகள் பெற்றிருக்காங்க. அதிசயம் என்பவர் 3,781 வாக்குகள் பெற்றிருக்காங்க. பாலசுப்பிரமணியன் அப்படின்றவங்க 2,067 வாக்குகள் பெற்றிருக்காங்க. சின்ன மகாராஜா என்பவர் 1,895 வாக்குகள் பெற்றிருக்காங்க. டேவிட் என்பவர் 1,863 வாக்குகள் பெற்றிருக்காங்க. டேவிட் 1,836 வாக்குகள் பெற்றிருக்காங்க. சாமுவேல் லாரன்ஸ் 1,497 ஓட்டு பெற்றிருக்காங்க. பிசோப் டாக்டர் காட்வேரி அப்படின்றவர் வந்து 1475 வாக்குகள் பெற்றிருக்காங்க. லெலின் என்பவர் 1450 வாக்குகள் பெற்றிருக்காங்க. சந்திரன் என்பவர் 1413 வாக்குகள் பெற்றிருக்காங்க. சிவகுமார் 1346 வாக்குகள் பெற்றிருக்காங்க. குமார் 1072 வாக்குகள் பெற்றிருக்காங்க. முத்துராமன் 1048 வாக்குகள் பெற்றிருக்காங்க. தளபதி முருகன் என்பவர் 917 வாக்குகள் பெற்றிருக்காங்க. சிவராமன் என்பவர் 875 வாக்குகள் பெற்றிருக்காங்க. ராமகிருஷ்ணன் என்பவர் 790 வாக்குகள் பெற்றிருக்காங்க. சுரேஷ் என்பவர் 788 வாக்குகள் பெற்றிருக்காங்க. டாக்டர் ராஜேந்திர ரெட்னாம் அப்படின்றவர் வந்து 689 வாக்குகள் பெற்றிருக்காங்க. செல்வகுமாரன் அட்வொகேட் அப்படின்றவர் வந்து 636 வாக்குகள் பெற்றிருக்காங்க. ராகவன் என்பவர் வந்து 366 வாக்குகள் பெற்றிருக்காங்க.
Tirunelveli பாராளுமன்ற தொகுதியில் நோட்டாவிற்கு மட்டுமே 7396 ஓட்டுகள் வந்து நோட்டாவிற்கு மட்டுமே போயிருக்கு. தயவு செஞ்சு இங்கேயும் அதை தான் சொல்கிறோம், நோட்டாவுக்கு போட்டு உங்களுடைய வாக்குகளை வந்து வீணடிக்க வேண்டாம். எத்தனையோ சுயேட்சை வேட்பாளர்கள் படித்தவங்க, அது மட்டும் இல்லாமல் அரசியல் ஆர்வமோடு பொதுமக்களுக்கு எதேனும் சேவை செய்ய வேணும் அப்படின்ற நல்ல எண்ணங்களை தேர்தலில் நிற்கிறாங்க. அவங்களால விளம்பரம் பண்ணி பெரிய அளவில் தன்னுடைய பிரச்சாரத்தை மேற்கொள்ள முடியாது. அவங்களுக்கு உங்களுடைய வாக்குகளை நீங்கள் செலுத்துனீங்கன்னா அடுத்த முறை அவங்க வந்து தேர்தலை சந்திப்பதற்கும் அவங்களுக்கு உங்களுடைய ஓட்டு வந்து ஒரு அச்சாணியாகவும் ஒரு துவக்கமாகவும் இருக்கும். நோட்டாவிற்கு வாக்களித்து உங்கள் வாக்குகளை வீணடிக்க வேண்டாம். ஒரு நல்ல வேட்பாளரை தேர்ந்தெடுக்க வேண்டியது ஒவ்வொரு இந்திய குடிமகனின் கடமை என்பதை மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்துகிறேன். இதுதான் நம்மளுடைய திருநெல்வேலி மாவட்டத்தில் பாராளுமன்ற தேர்தலில் நடைபெற்ற தேர்தலில் வேட்பாளர்கள் பெற்ற வாக்குகள். நன்றி, வணக்கம்.